நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகாபாரதத்துல குருட்சேத்திர போர் நடக்கிறதுக்கு முன்னாடி பாண்டவர்களும் கௌரவர்களும் கிருஷ்ணரை பாக்குறதுக்கு போறாங்க. மாதவா, நாங்க என்ன செஞ்சா இந்த போர்ல ஜெயிக்க முடியும், அதற்கான யுக்திகள் ஏதேனும் இருந்தா அதை நாங்க கையாளலாமான்னு கேக்குறாங்க. அதற்கு கிருஷ்ணர், அதுக்கு ரெண்டு வழி இருக்கு. யாரோட பக்கம் வீரம் பொருந்திய வீரர்களும் படைபலமும் இருக்குதோ அவங்க ஜெயிப்பாங்கன்னு அசால்ட்டா சொல்லிடுறாரு. அப்போ அந்த ரெண்டாவது வழி என்னன்னு ஆர்வமா கேக்குறாங்க. அதற்கு கிருஷ்ணர், உடம்பில் எந்த குறையும் இல்லாத சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தின ஒருத்தரை உயிர் பலி கொடுக்கணும்னு சொல்றாரு. அதனால கௌரவர்கள் பாண்டவர்கள் ரெண்டு பேருமே ரெண்டாவது சாய்ஸை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் சாய்ஸை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை உலகத்திலேயே உடம்புல குறையில்லாத சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தினவங்க ரெண்டே பேரு தான். ஒன்னு அர்ஜுனன், ரெண்டாவது வேற யாரு, நம்ம கிருஷ்ணர் தான். அவங்க ரெண்டு பேரையுமே பலி கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே குருட்சேத்திர போர்ல முக்கிய பங்காற்ற வேண்டியது இருக்கு. இந்த குருட்சேத்திர போர்ல போரிடுறதுக்கு பாரத தேசத்துல உள்ள அத்தனை மூலை முடுக்குகள்லையும் இருக்கிற குறுநில மன்னர்கள்னு எல்லாருக்குமே அழைப்பிதழ் அனுப்பப்படுது. இப்படிப்பட்ட மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க போர்ல தங்களோட பங்கும் இருக்கணும்னு ஒவ்வொரு நாட்டு வீரர்களும் கிளம்பி வந்துட்டே இருக்காங்க. அப்படி வரக்கூடிய வீரர்களை பாண்டவர்களும் கௌரவர்களும் இந்த அரசன் எங்க பக்கம் வேணும் வேணும்னு கேட்பாங்க. ஆனா அந்த அரசன் விருப்பப்படி வீரத்தை ஆராய்ஞ்சும் பாண்டவர்கள் பக்கமோ இல்ல கௌரவர்கள் பக்கமோ சேர்க்கப்படுவாங்க. இப்படி பத்தோடு பதினொன்னா வந்தவர் தான் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மாபெரும் வீரன். இவர் அங்க வந்து என்ட்ரி கொடுத்ததுமே அங்க இருந்த எல்லோரும் ஒரு செகண்ட் ஆடியே போயிடுறாங்க. ஏன்னா போர்ல பங்கேற்கிற பெரும்பாலானோர் வட இந்தியர்கள். அதனால கருமை நிறத்துடன் கட்டுமஸ்தான வாகு உடம்புடனும் முறுக்கு மீசையுடனும் கம்பீரமான என்ட்ரி கொடுத்ததும் யார் என்னன்னு கேட்காமலேயே இவர் எங்க பக்கம் வேணும் எங்க பக்கம் வேணும்னு கேக்குறாங்க. பேரை கூட கேட்காம தங்களின் பலம் என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த தமிழன் மூன்று அம்புகளை காட்டுறான். அதை பார்த்த பாண்டவர் கௌரவர்கள் தரப்புல இருந்த அத்தனை பேரும் ஏளனமா இந்த மூணு அம்பை வச்சு இப்பேற்பட்ட போருக்கு வந்திருக்கான்னு நினைச்சு சிரிக்கிறாங்க. இவனை எங்களுக்கு வேணா வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சத்தத்தை கேட்டுட்டு குடிலில் இருந்த கிருஷ்ணர் அந்த இடத்துக்கு வர்றாரு. வந்து நீ யாருப்பான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த தமிழன், என்னுடைய நாடு தமிழ்நாடு, என்னுடைய பெயர் aravan. பெயரை கேட்டதும் புரிந்தது கிருஷ்ணருக்கு யாரு வந்திருக்காங்கன்னு. உடனே அங்க சிரிச்சிட்டு இருந்த பாண்டவர்கள் கௌரவர்கள் கிட்ட கிருஷ்ணர் என்ன கேட்டார்னா, எதிரிகள் தரப்புல வீரர்கள் ஒருத்தர் கூட இல்லாம அழிச்சு இந்த போர் முடியறதுக்கு எத்தனை நாள் ஆகும்னு கேக்குறாரு. அதுக்கு பீஷ்மர் இருபது நாள், துரோணாச்சாரியார் இருபத்தஞ்சு நாள், கர்ணனும் அர்ஜுனனும் இருபத்தி நாலு நாள் ஆகும்னு தங்களோட தரப்ப சொல்றாங்க. ஆளாளுக்கு அவங்க திறமைக்கேற்ற ஒரு யூகிப்ப சொல்றாங்க. அதே கேள்வியை திரும்பி நின்னு இந்த aravan கிட்ட கேக்குறாரு கிருஷ்ணர்.
அதற்கு அந்த அரவான் முப்பது நொடிகள்ல வீழ்த்தி போற முடிப்பேன்னு சொல்றான். ஒட்டுமொத்த பேரும் ஆடி போயிடுறாங்க. ஆனா கிருஷ்ணர் இந்த பதிலை எதிர்பார்த்ததுதான். இப்பேற்பட்ட இந்த அரவான் யாருன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனா இருக்கும். திரௌபதியோட திருமண நிகழ்வு நமக்கு தெரிஞ்சதுதான். அஞ்சு பேருக்கு சொந்தமான மனைவி திரௌபதி. அவங்கள யாராவது ஒருத்தர் கூட இருக்கும் போது மற்ற நாலு பேர் அந்த அரண்மனை பக்கம் கூட வரக்கூடாது. அதையும் மீறி வந்தா அதுக்கு தண்டனையா வனவாசம் போகணும். அப்படி யுதிஷ்டிரன் கூட இருக்கும்போது அர்ஜுனன் ஒரு டைம் வந்துட்டதுனால அதுக்கு தண்டனையா வனவாசம் போறாரு. அதுவும் தமிழ்நாட்டு பக்கத்துல இருக்கிற வனத்துல. இப்படி வனத்துல இருந்த அர்ஜுனன் மனசோர்வுடன் ஒரு குடில் அமைச்சு நதிக்கரையோரம் தங்குறான். அப்போ தங்குன இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு வழி இருந்தது. அது நாகலோகம் செல்லும் வழி. அந்த நாக உலகத்தை கௌரவி என்ற அரசன் ஆட்சி செஞ்சு வந்தான். அவனோட மகள் பெயர் உலுபி. அவள் நதிக்கரையோரம் வரும்போது சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தின அர்ஜுனனை பார்த்து காதல் வயப்படுறா. ஆனா அர்ஜுனன் ஏத்துக்கல. ஏற்கனவே எனக்கு மனமாகி விட்டது, அதில் ஒரு திருமண ஒப்பந்தத்தை மீறினாலதான் இந்த தண்டனையா நான் இந்த காட்டுக்கே வந்திருக்கேன்னு சொல்றான். தண்டனை காலம் முடிஞ்சு என் நாட்டுக்கு நான் திரும்பும் போது வனவாச வாழ்க்கையே நான் மறந்தே போயிடுவேன்னு சொல்றான். ஆனா உலுபியோ தன் காதலை பற்றி அர்ஜுனனிடம் என்ன சொல்றாள்னா, நான் தங்களுடன் ஒரு நாள் வாழ்ந்தாலும் மனைவியாக வாழ்ந்து இறந்து போக தயார்னு சொன்னதை கேட்ட அர்ஜுனன் உலூபி காதலை ஏற்றுக்கொண்டு தண்டனை காலம் முடிகிற வரைக்கும் உலூபியுடனே வாழ்றான். பிறகு நாடு திரும்புறான். பிறகு உலூபி சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்து வீர தீரங்கள் அனைத்தும் அறிந்த ஒரு ஆண்மகனாவே வளர்க்கிறான். அர்ஜுனன் தான் தன்னோட தகப்பன்னு தெரிஞ்சுக்கிறான். புலிக்கு பிறந்தது பூனையாகுமாங்கிற மாதிரி அர்ஜுனன் போலவே வில்வித்தையில் வல்லவன் ஆகிறான். அது மட்டும் இல்லாம தன்னோட தவ வலிமையால சிவன் பார்வதி கிட்ட இருந்த சக்தி வாய்ந்த மூன்று அம்புகளையும் பெற்றவனா திகழ்றான். இதுல ஆச்சரியப்பட வேண்டியது என்னன்னா, அர்ஜுனனுக்கு இருபது வயது குறைஞ்சா எப்படி இருப்பானோ அதே தோற்றத்துல இருந்தானா இந்த அரவான். சரி, இப்போ நம்ம குருட்சேத்திர போருக்கு வருவோம். அரவான் என்ன சொன்னார்னா, முப்பது செகண்ட்ல அனைவரையும் வீழ்த்துவேன்னு சொன்னாரு. ஆனா அது எப்படி சாத்தியம்னு கிருஷ்ணரும் கேக்குறாரு. அதுக்கு அரவான் தன்னிடம் உள்ள மூன்று அம்புகள்ல முதல் அம்பு நான் வீழ்த்த நினைக்கும் எதிரிகளை மார்க் பண்ணும், ரெண்டாவது அம்பு நான் காப்பாற்ற நினைப்பவர்களை மார்க் செய்யும், மூன்றாவது அம்பு முதலில் மார்க் செய்த எதிரிகளை அழிச்சு விட்டு அந்த மூணு அம்பும் இறுதியில என் கைகளுக்கே வந்து விடும்னு சொல்றான். இதனை கேட்ட கிருஷ்ணரு அரவானையும் ஒரு மரத்திற்கு பக்கமா கூப்பிட்டுட்டு போய் பச்சை இலைகளை மட்டும் தாக்கணும், மஞ்சள் இலைகளை ஒன்னும் தாக்கக்கூடாதுன்னு சொல்றான். அதை ஒட்டுமொத்த கூட்டமே வேடிக்கை பார்க்குது. அதுபடி அரவானின் முதல் அம்பு விட்டதும் பச்சை இலைகளை மார்க் பண்ணிட்டு அப்படியே சுத்தி வருது. ரெண்டாவது அம்பு மஞ்சள் இலைகளை மார்க் பண்ணுது. இப்போ மூன்றாவது அம்பை ஏவுறதுக்கு கண்ணை மூடி மந்திரங்களை சொல்லும் போது அந்த கேப்ல கிருஷ்ணர் ஒரு பச்சை இலையை தன்னோட காலுக்கு அடியில ஒளிச்சு வைக்கிறாரு.
இது தெரியாத aravan மூன்றாவது அம்பை ஏவுறாரு. அது நீட்டா பச்சை இலைகளை அனைத்தையும் அழிச்சு மொத்தத்துல மஞ்சள் நிற இலைகள் மட்டும் கொண்ட மரமாவே மாறுது. பச்சை இலைகளை அழிச்ச அம்பு கிருஷ்ணரோட காலையே சுத்தி சுத்தி வருது. அதிர்ந்து போன கிருஷ்ணர் தன்னோட காலை எடுக்கிறாரு. அந்த அம்பு பச்சை இலையை தாக்கி அரவானோட கைக்கே போயிடுது. இதையெல்லாம் கவனிச்ச கிருஷ்ணரே, இல்ல, இந்த அம்பின் செயல் போரின் விதிமுறைக்கு எதிரானதுன்னு சொல்லிடுறாரு. உன்னுடைய அம்பு இந்த போர்ல பங்கேற்க கூடாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனா அரவானோட உருவ அமைப்பு, வில்லம்பு எய்றது, சாமுத்திரிகா லட்சணம் அனைத்தும் அர்ஜுனன் போலவே இருந்தது எல்லோருக்குமே ஒரு சந்தேகத்தையும் கிளப்பிச்சு. அப்போ அர்ஜுனன் உணர்த்து கொள்றான் வந்திருக்கிற aravan யாருன்னு, தன்னோட மகன் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறான். அர்ஜுனனின் மற்ற மகன்கள் அரச குடும்பத்தில் பிறந்த ராஜ வாழ்க்கை வாழ்ந்தவங்க. ஆனா உலூபியின் மகனை முதன்முறையா அர்ஜுனனும் பாக்குறான். இப்படி பாச போராட்டம் நடக்கிற அந்த யுத்த மைதானத்துல பேரரசர்கள், சிற்றரசர்கள், குறுநில மன்னர்கள் மட்டும் இல்லாம பழங்குடியின மக்களுமே பங்கேற்றாங்க. தன் இனத்துக்குள்ளாவே அடிக்கடி போர் புரிகிறது இந்த பழங்குடி மக்கள் தானா. அதனால கிருஷ்ணர் அவங்கள அழைச்சி, உங்க இனத்துக்குள்ளேயே அடிக்கடி போர் புரியும் போது உங்க மனசை கல்லாக்கிட்டு தான் நீங்க அந்த போர்ல உங்க உறவு முறைதான்னு தெரிஞ்சும் வெட்டி வீழ்த்தணும், அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு. இது தெரியாமல்லாம் ஒன்னும் கிருஷ்ணர் இல்லைங்க. கிருஷ்ணர் எதிர்பார்க்கிற பதில் வர்ற இடம் எதுன்னு அவருக்கு தெரியாதா என்ன? அப்போ பழங்குடியின இன தலைவர் என்ன சொல்றாருன்னா, எங்களோட குழு இப்ப போரிட போகுதுன்னா அந்த தரப்பின் தலைவனின் மகன்கள்ல யாரேனும் ஒருவரை பலி கொடுத்து அந்த உடம்ப பார்க்கும் போது நமக்காக நம் தலைவனின் வம்சமே வீழ்ந்து கிடக்கும் போது எங்க உயிரை துச்சமா நினைச்சு ஒரு வெறி கொண்ட வீரத்தோட போர் புரிவோம்னு சொல்றான். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? அதாங்க ஆரம்பத்துல கிருஷ்ணர் சொன்னாரே ரெண்டாவது ஆப்ஷன், அதுல ரெண்டாவது ஆப்ஷனை நடக்க வைக்கிறதுக்கு தான் இத்தனையும் பண்றாரு கிருஷ்ணர். அடுத்து கிருஷ்ணர் சொன்னதை புரிஞ்சுக்கிட்ட aravan தன் தந்தை அர்ஜுனன் பாண்டவர்கள் தரப்பு, ஆகையால் தன் உயிரை களபலி கொடுத்தால் பாண்டவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று எண்ணி நானே என் உயிரை களபலி இடுகிறேன் என்றான் aravan. களபலிக்கு உரித்தான சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவன் தான் aravan. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருந்தது. என்னன்னா, களபலி இடுபவன் திருமணம் ஆகி இருக்கணும். ஆனா அரவானுக்கோ திருமணம் ஆகல. அதனால உடனே திருமணம் நடக்க முழு வீச்சுல பெண் தேடுறாங்க. ஒருத்தரும் பெண் தர முன் வரல. ஏன்னா மறுநாள் உயிரிழக்க போறவனுக்கு யாரு பொண்ணு கொடுப்பாங்க? அப்போதான் கிருஷ்ணர் தானே ஒரு பெண்ணாக, அதாவது மோகினியாக அவதாரம் எடுத்து அரவானை திருமணம் செய்து ஒரு நாள் மட்டும் திருமண வாழ்வு நடத்துறாங்க. மறுநாள் aravan ரெண்டு படைகளுக்கும் நடுவுல தன் உயிரை துச்சமென நினைத்து பலி கொடுக்க வர்றாரு. அப்போ அர்ஜுனன் கேக்குறாரு, நீ இங்க வர்றதுக்கும் சரி பலி கொடுக்கறதுக்கும் சரி ஒரு தாயோட அனுமதி ரொம்ப முக்கியம், நீ உன் தாய்கிட்ட அந்த அனுமதியை வாங்கினியான்னு அர்ஜுனன் கேக்குறாரு. ஏன்னா பலி கொடுக்கறதுல அர்ஜுனனுக்கு என்னமோ முழு விருப்பம் இல்லை. ஏன்னா தன்னோட மகன் அப்படிங்கிறதுனாலயே என்னமோ அதை நீ வாங்கினியான்னு கேட்கறதுக்கு அதுக்கு aravan என்ன சொல்றாருன்னா, உன்னுடைய தந்தை போரிடும் போது நீ கண்டிப்பாக அங்கு செல்ல வேண்டும் என்றும், தந்தைக்காக செல்லும் நீ உன் உயிர் அந்த போர்க்களத்தில் சென்றால் கூட அது நம்முடைய குலத்திற்கு பெருமைதான் என்று தன் தாய் உலூபி கூறியதாவே aravan சொல்றாரு. அடுத்த aravan தன்னோட இடது கையை தலைமுடியில் பிடித்து கொண்டும் வலது கையில் வாளையும் எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. என்னன்னா, கிருஷ்ணா, நான் இந்த போரை என் கண்ணால காண ரொம்ப ஆசைப்பட்டேன், ஆனா அது நிறைவேறுமான்னு கேட்க அதுக்கு கிருஷ்ணர் இந்த குருட்சேத்திர போர் முடியிற வரைக்கும் உன்னுடைய கண்களால் மட்டும் இந்த போரை பார்க்க முடியும்னு சொல்றாரு. அடுத்த நொடிய aravan தன் வலது கையில் உள்ள வாளால் தன் கழுத்தை தானே அறுத்து கொண்டு தன்னையே அந்த போருக்காக அர்ப்பணிக்கிறான். அடுத்து கணவனை இழந்த மோகினி ஒப்பாரி வைத்து அழுது அதற்கான சடங்குகளும் செய்யப்படுது. இதனால நம் தரப்பிற்காக உயிர் விட்ட அரவானை நினைச்ச பாண்டவர்கள் இன போர் வீரர்கள் அனைவரும் வீறு கொண்டு எழுந்து போரை எதிர்கொள்றாங்க, வெற்றியும் பெறாங்க. இந்த அரவானின் வரலாற்றை மையமா கொண்டுதான் கூத்தாண்டவர் திருக்கோவில்ல இந்தியா முழுவதும் இருக்கிற திருநங்கைகள் முதல் நாள் சந்தோஷமா தாலி கட்டி திருமண வாழ்வு வாழ்ற மாதிரியும் மறுநாள் கணவனை இழந்து ஒப்பாரியும் வைக்கிறாங்க. அப்போ இந்த கோவிலின் பாரம்பரியம் எவ்வளவு தொன்மையானதுன்னு நமக்கு தெரிய வருது பாத்தீங்களா? நாம திரைகள்ல பாக்குற மகாபாரதம் சமஸ்கிருத வழி அப்படிங்கிறதுனால அரவானோட பெருமை பேசப்படல. நம்ம வீட்டு பசங்களுக்கும் மகாபாரதம் மற்ற கேரக்டர் தெரிஞ்ச அளவுக்கு இந்த aravan கேரக்டர் தெரியறதில்ல. ஆனா பாரத வெண்பா நூல்கள்ல மட்டும்தான் அரவானோட பெருமை பேசப்பட்டிருக்கு. அதனால நம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்காவது அரவானோட பெருமைய, நம் தமிழனின் பெருமை மகாபாரத போர்ல இருக்குதுன்னு சொல்லி சொல்லி கொடுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நண்பர்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.